வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது அடியேன் இருக்கிறேன். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும். யாரை நான் அனுப்புவேன்? யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னான். ஆம், இன்றைக்கும் தேவன் தேசத்தை ரட்சிக்கும்படிக்கு யாரை நான் அனுப்புவேன்? யார் எனக்கு ஊழியம் செய்வான்? என்னுடைய சித்தத்தை யார் அறிந்து செயல்படுவார்கள் என்று சொல்லுகிற கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறீர்களா? தேவனுடைய சத்தத்தை நீங்கள் கேட்பீர்கள் என்றால் ஏசாயாவைப் போல உங்களை அர்ப்பணித்து தேவ ஊழியத்தை செய்ய முன்வாருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தலைமுறை தலைமுறையாய் ஆசிர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.